அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசும்பொழுது நம் அதாவது நம்ம ஃப்ரெண்டும் நண்பனும் பேசும்போது ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுவோம். அவங்களுடைய பேச்சு நமக்கு பிடிக்கும், பிடிக்காத போகும். அதை எப்படி நம்ம வந்து ஹிந்தியில் பேசலாம், தமிழில் பேசலாம், ஆங்கிலத்தில் பேசலாம் சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், how are you. How are யூனா நீ எப்படி இருக்கிறாய். How are யூனா நீ எப்படி இருக்கிறாய். அது வந்து ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஆப் ஹைசே ஹை, ஆஃப் ஹைசே ஹை, ஆஃப் ஹைசே ஹை. ஹைசேனா எப்படி, எப்படி, அதாவது ஆப்னா நீங்கள், எப்படி இருக்கிறீர்கள், இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி கேட்குறது. ஹைனா இருக்கிறாய், ஹைனா இருக்கிறாய். ஆஃப் ஹைசே ஹை அப்படின்னு சொல்கிறது. இந்த நண்பரை பார்த்து நம்ம டக்குன்னு என்ன கேட்போம், how are you அப்படின்னு கேட்போம் இல்லையா? அதுதான் வந்து நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க. அதுக்கு வந்து ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஆ ஹைசே ஹை, ஆ ஹைசே ஹை அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் சவிக்கமா அப்படின்னு கேட்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் நன் சவிக்கமான்னு கேட்போம் இல்லையா? வீட்டில் எல்லோரும் சவிக்கமா, அது எப்படி how is everyone at home, how is everyone at home. Ghar per sub ஹைசே high, Har per sub ஹைசே high. Har per அப்படின்னா வீட்டில், வீட்டில். ஹர்ஃபர் என்பது வீட்டில், சப் என்பது எல்லோரையும் குறிக்கும். இந்த இந்த வேர்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சப் என்பது எல்லோரையும் குறிக்கும், அது வந்து அனைவரையும் குறிக்கும், அதாவது ஆள், ஆங்கிலத்தில் ஆள். ஹைசே அப்படின்னா எப்படி இருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், வீட்டில் எல்லோரும் சௌக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்குறது. How is everyone at home, Har per sub ஹைசே high அப்படின்னு சொல்கிறது. அதனால் இந்த ஒவ்வொரு வேர்டை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு ஈஸியாக ஒரு மொழியை லேர்ன் பண்ண முடியும். அந்த ஹர் என்பது ஹவுஸ் குறிக்கும், ஹர் என்பது ஹவுஸை குறிக்கும். ஹவுஸ்னால் வீடு. அடுத்தது ஃபர்னா இதை வந்து நார்மலாக இந்த சென்டென்ஸில் ஃபருங்கிறது மீதுன்னு வரும். அப்போ வீட்டில் உள்ள எல்லோரும் நல்லா இருக்காங்களா. சப் என்பது எல்லோரும், ஹைசே என்பது எப்படி இருக்கிறார்கள். அந்த ஹைங்கிறது பாருங்கள், இந்த ஹை என்ற அந்த கடைசி இருக்கிற ஹை என்பது பார்த்திங்கன்னா இருக்கிறது, இருக்கிறார்கள், இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறது. அது இதில் இருக்கிறது. அப்போ வீட்டில் எல்லோரும் சௌக்கியமா, வீட்டில் எல்லோரும் சௌக்கியமா. அடுத்தது எல்லோரும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்மள்ட்ட எல்லோரும் நல்லா இருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க இல்லையா? அதை வந்து பார்த்திங்கன்னா there are all fine, there are all fine, there are all fine. ஆளுங்கிறது எல்லாரும், சப்பு, அதாவது சப்புங்கிறது ஆல், எல்லோரும் அப்படிங்கிறது. இப்போ சப் டீகை, இதுலேருந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சப் டீகை. இந்த டீகை என்பது பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கில் நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது டிகே டிகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். டிகேனா சரி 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 அப்படின்னு போட்டிருப்போம். ஆனால் நம்ம பாட சம்மந்தத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ட்ரூ ஆர் ஃபால்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சரி தவறுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சகின்னு சொல்கிறது. சகினா சரி, சகினா சரி, கலத்துனா தவறு, கலத்துனா தவறு, சகினா சரி, கலத்துனா தவறு அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா there are all ஃபைன்னா சப் டிகே. இந்த இடத்துல டிகே மட்டும்தான் வரும். இந்த இடத்துல சகிங்கிறது வராது. இந்த இடத்துல சகிங்கிறது வராது. சரினா ச சகினா சரி. அது வந்து சில இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இது பேச்சு வழக்கில் யூஸ் பண்ணுறது தான் டீக்கைங்கிறது. சரியாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க, எல்லோரும் சரி அப்படின்னு சொல்கிறது. அப்போ சப் டீக்கை இந்த இடத்துல சகிங்கிற வேர்டை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. சகிங்கிற வேர்டை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ சப் சகிகை அப்படிலாம் சொல்ல வரா சொல்ல முடியாது. பே அந்த பே சென்டென்ஸில் வந்து பேச்சு வழக்கு இடத்துல தான் கொண்டாந்து போட முடியும். அப்போ இந்த இடத்துல பாருங்கள், டீக்கை என்பது சரின்னு அர்த்தம். இதே வந்து சகிங்கிறது அது வந்து தவ சரியை குறிக்கும். நம்ம வந்து பாடத்தில் கொஸ்டின் கேள்வி பதிலில் சரியாக தவறா என்பது வர்றது அது வந்து. அதனால் இது சகின்னு சொல்லாமல் இதில் சப் டீகை எல்லோரும் நல்லா இருக்காங்க, சப் டீகை எல்லோரும் நல்லா இருக்காங்க. There are all fine, there are all fine, sub டீகை, sub டீகை அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹிந்தியில் நிறைய பேச்சு வழக்கிலே பேசிகிட்டே இருக்கும்போது கடைசியாக சொல்லக்கூடியது டீகே டீகேன்னு சொல்கிறது. அடுத்தது பாருங்கள், நான் கூறலாமா. அவங்க வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது நான் கூறலாமா, should I, should I அப்படிங்கிறது. அது ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா கியா மை கக் சக்தாகும், கக் சக்தாகும். கக்னா சொல்கிறது, சத்னா சக்தானா முடியும். சக்தாங்கிறது do it, அதாவது டூ செய்யறது, ஒரு செயலை குறிக்கக்கூடியது சக்தா. டூ டுனா செய் அப்படிங்கிற மாதிரி. அப்போ கியா மை ஹக் சக்தாகும், நான் கூறலாமா, நான் கூறலாமா. அதாவது கியா என்ன, மைம்னா நான் கூறலாமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீ நினைத்தபடி நான் கருத்து கூறலாமா அப்படின்னு சொல்லி பேசுகிறது. நீ நினைத்தபடி நான் கருத்து கூறலாமா அப்படின்னு சொல்கிறது. So you think I should, so you think I should, so you think I should. தோ ஆப்கோ லக்தா ஹை கி முஜே சாஹியே, கி முஜே சாஹியே, தோ ஆப்கோ லக்தா ஹை. அப்போ நீ நினைத்தபடி அப்படின்னா ஆப்கோ லக்தானா வர்றது, அதாவது லக் லகா அப்படிங்கன்னு வர்றது. அது நீ நினைத்தபடி, உனக்கு நினைத்தபடி, நீ நினைத்தபடி ஹி முஜே செய்யே நான் கூறுகிறேன். முஜேனா எனக்கு, என்ன, நான் கூறுகிறேன். அப்போ நீ நினைத்தபடி நான் கருத்து கூறலாமா, நீ நினைத்தபடி நான் கருத்து கூறலாமா. அப்போ தோ ஆப்கோ, தோ ஆப்கோனா லக லக்தா ஹை நீங்கள் நினைத்தபடி, லக்தானா வர்றது, நீ நினைத்தபடி, ஹி முஜே சாஹியே, ஹி முஜே சாஹியே. அப்போ நீ நினைத்தபடி நான் கருத்து கூறலாமா அப்படின்னு சொல்கிறது. ரெண்டு பேர் பேசும்போது நம்ம வந்து உரையாடிக்கிட்டே இருக்கும்போது சில அவங்க நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, நம்ம அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம். இதில் வந்து அப்படி அட்வைஸ் பண்ணும்போது நம்ம வந்து சில சென்டென்ஸ் அதை எப்படி மேக் பண்ணி படிக்கலாம், மேக் பண்ணி எழுதலாம் அப்படின்ட்டு, நீ நினைத்தபடி நான் கருத்து கூறலாமா, நீ நினைத்தபடி நான் கருத்து கூறலாமா. அடுத்தது நீ எனக்கு புத்திமதி கூறுகிறாயா, நீ எனக்கு புத்திமதி கூறுகிறாயா, would you advise me to, would you advise me to அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீ எனக்கு புத்திமதி கூறுகிறாயா அப்படின்னு நம்ம பேச்சுவழக்கில் சொல்லுவோம். நீ எனக்கு புத்திமதி சொல்கிற அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே பேசும்போது அது மாதிரி சொல்லுவோம். நீ எனக்கு புத்திமதி கூறுகிறாயா, would you advise to me, அதாவது would you advise me to, would you advise me to அப்படின்னு சொல்கிறது இங்கிலீஷில். அதுக்கு ஆங்கில ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா கியா ஆப் முஜே சலாக் தேங்கே, கியா ஆப் முஜே சலாக் தேங்கே, கியா ஆப் முஜே சலாக் தேங்கே. சலாக் என்பது பார்த்திங்கன்னா ஆலோசனை கூறுறது. நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஆலோசனை பண்ணி நம்ம அவங்களுக்கு சொல்கிறது. அப்போ சலாக் என்பது ஆலோசனை, தேங்கன்னா சொல்கிறது, கொடுக்கறது, தேங்கே. அப்போ கியா ஆப் முஜே சலாக் தேங்கே, நான் நீ எனக்கு புத்திமதி கூறுகிறாயா, நீ எனக்கு புத்திமதி கூறுகிறாயா அப்படின்னு சொல்கிறது. அப்போ முஜேனா எனக்கு, ஆப்னா நீ, சலாக்னா ஆலோசனை, சலாக்னா ஆலோசனை, தேங்கே தேங்கேனா அப்போ கூறுகிறாயா, அது வந்து ஃப்யூச்சர் டென்ஸ். அதாவது தேங்கே கேங்கே அப்படின்னா ஃப்யூச்சர் டென்ஸை குறிக்கும் அது. அப்போ நீ எனக்கு புத்திமதி கூறுகிறாயா, நீ எனக்கு புத்திமதி கூறுகிறாயா, would you advise to, would you advise me to, would you advise me to கியா ஆஃப். அடுத்தது உன்னுடைய அறிவுரை எனக்கு கூறுவாயா, உன்னுடைய அறிவுரை எனக்கு கூறுவாயா. அப்போ would be, what would be your advice, what would be your advice, what would be your advice. அப்போ உன்னுடைய அறிவுரை எனக்கு கூறுவாயா, உன்னுடைய அறிவுரை எனக்கு தேவை, நீ ஏதோ எனக்கு சொல்லு, நீ சொல்கிறது எனக்கு கொஞ்சம் சரியாக இருக்கும், உன்னுடைய அறிவுரை எனக்கு தேவை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. நீ ஏதோ சொல்லு அப்படின்னு ஃப்ரெண்ட்ஷிப்பில் கேட்போம் இல்லையா. அப்போ உன்னுடைய அறிவுரை எனக்கு தேவை. What would be your advice, what would be your advice. அதுக்கு ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஆப்கி சலாக் கியா ஹோங்கி, அதாவது ஹோங்கி அப்படிங்கிறது அதுவும் ஃப்யூச்சர் டென்ஸில் இது மாதிரி குறிக்கும். ஆப்கி சலாக்னா என்ன சொல்கிறேன், ஆலோசனை, சலாக்னா ஆலோசனை. அந்த ஆலோசனை என்பது நம்ம அட்வைஸை குறிக்கும். ஆலோசனை அதாவது சலாக் என்பது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சலாக் என்பது அட்வைஸு, ஆலோசனை. ஆங்கிலத்தில் அட்வைஸு ஆலோசனை, ஆங்கிலத்தில் அட்வைஸு ஆலோசனை. அப்போ ஆப்கி சலாக் கியா கோங்கி, உன்னுடைய அறிவுரை எனக்கு கூறுவாயா, உன்னுடைய அறிவுரை எனக்கு கூறுவாயா அப்படின்னு அர்த்தம். கியா கோங்கி அப்படின்னா கூறுவாயா. ஆப்கி சலாக் கியா கோங்கி.
உன்னுடைய அறிவுரை எனக்கு கூறுவாயா அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இதெல்லாம் நம்ம ரெண்டு பேர் பேசிகிட்டே இருக்கும்போது சில கருத்துக்கள் அவங்க சொல்கிறது நமக்கு பிடிக்கும், இல்லை நம்ம சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்கும். இது மாதிரி கான்வர்சேஷன் பண்ணும்போது நம்ம எப்படி ஹிந்தியில் பேசலாம் அப்படிங்கிறது இது பார்த்துட்ருக்கோம், நம்ம பார்த்துட்ருக்கோம். உன்னுடைய அறிவுரை எனக்கு கூறுவாயா அப்படிங்கிறது. What would be your advice, what would be your advice. ஆப்கி சலா ஆப்கி ஆப்கி சலா கியா ஹோங்கி, ஆப்கி சலா கியா ஹோங்கி அப்படின்னு சொல்கிறது. இந்த சலாக்குங்கிறது நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. சலாக் என்பது நம்ம புத்தி சொல்கிறது, புத்திமதி சொல்கிறது, அதாவது புத்தி கூறுதல் அல்லது அட்வைஸ், ஆங்கிலத்தில் அட்வைஸ். ஒவ்வொரு வேர்டாக நம்ம மைண்டில் இருக்கும்போது ஒரு மொழியை நிறைய கற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி ஆங்கிலத்துலேயும் சரி, தமிழ்லேயும் சரி, ஹிந்திலையும் சரி. அப்போ சலாக் என்பது நமக்கு அதுக்கு என்ன அர்த்தம்னா அட்வைஸை குறிக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா அட்வைஸை குறிக்கும், அதாவது ஆலோசனையை குறிக்கும். சலாக் என்பது ஆலோசனை அப்படிங்கிறது. அப்போ ஆப்கி சலாக் கியா ஹோங்கி, ஆப்கி சலாக் கியா ஹோங்கி அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து ஆப்கி, ஆப்கினா உன்னுடைய, அடுத்தது நான் உன்னுடைய அறிவுரையை நல்லா பாராட்டுறேன், பரவாயில்ல நீ எனக்கு நல்லா அட்வைஸ் பண்ணிட்டேன், உன்னுடைய அறிவுரையை நான் பாராட்டுறேன், நான் உன்னுடைய அறிவுரையை பாராட்டுகிறேன் அப்படிங்கிறது. I would very much appreciate your advice. I would very much appreciate, appreci அப்ரிஷியேட்னா பாராட்டுதல், அப்ரிஷியேட்னா பாராட்டுதல். அப்போ ஐ வுட்னா கண்டிப்பாக நான் வெரி மச் ரொம்ப உன்னுடைய அறிவுரையை நான் பாராட்டுறேன். ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா மைம் நான், மைம்னா நான், ஆப்கி சலாக் ஆப்னா ஆப்கினா உங்களுடைய ச ஆலோசனையை, he both சராகனா கருங்கா, போத் சராகனா கருங்கா. மைம்னா நான், ஆப்கினா நீங்கள், சலாக்னா ஆலோசனை அட்வைஸை குறிக்கும், ஹீனா அவங்களுடைய அதாவது உன்னுடைய, பகுத்துனா ரொம்ப, சராகனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சராகனா அப்படின்னா அப்ரிஷியேட் பண்ணுறது, சராகனா அப்படின்னா அப்ரிஷியேட் பண்ணுறது. கருங்கா, கருங்கானா பாராட்டுகிறேன், கருங்கானா கருங்கனா கருணா செய்யறது, செய்ய பாராட்டுகிறேன், அந்த கிரேன் என்பது பாராட்டுகிறேன். கருங்கா சரகனா கருங்கா. அப்போ மைம் ஆப்கி சலாஹி போத் சரகனா கருங்கா. இந்த சரகனாங்கிற வார்த்தையை நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். சரகனானா என்ன அர்த்தம் அப்படின்னா அப்ரிஷியேட்டு, சரகனானா என்ன அர்த்தம்னா அப்ரிஷியேட்டு. இந்த சலாக் அப்படின்னா அட்வைஸு, இந்த சலாக் அப்படின்னா அட்வைஸு அப்படின்னு இதெல்லாம் ஒரு நோட்டில் நீங்கள் வந்து முக்கியமான ஹார்ட் வேர்டெல்லாம் எழுதி மீனிங்கை எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சென்டென்ஸ் மேக் பண்ண நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே நம்ம வந்து சில அட்வைஸ், அதாவது சொல்கிறது போகிறது, அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு பேரும் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்கிறது, அதை பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், தன்யவாத்.